வணக்கம், வாழ்க வளமுடன். positive thinking உங்களை வெற்றியாளனாக மாற்றும். அதற்காக நம்ம தொடர்ந்து சின்ன சின்ன கதைகளை சொல்லி அதன் மூலம் உங்கள் உங்களுக்குள்ளும் உங்கள் சந்ததிகளுக்குள்ளும் ஒரு நேர்மறை சிந்தனையை வளர்க்க வேண்டும்ங்கிறத முனைப்பில் சில பதிவுகள். அதில் இப்போ நம்ம ஒரு குட்டி கதை பார்க்கலாம். ரெண்டு குட்டி நாடுகள், சின்ன சின்ன நாடுகள். அந்த நாடுகளுக்கு நமக்கு தான் தெரியுமே, பக்கத்தில் பக்கத்தில் நாடுகள் இருக்கும்போது சின்ன சின்ன சண்டைகள் முட்டிக்கும். அதில் ஒரு நாடு வந்து மலை மேல் இருக்குது, இன்னொரு நாடு மலையின் கீழ் இருக்கிறது. இந்த மாதிரி சின்ன சின்ன சண்டை நடந்துகிட்டு இருக்கும்போது என்ன பண்ணாங்க, அந்த மலை மேலே இருக்கிற ஆளுங்க, அந்த நாட்டுக்காரவங்க வேகமாக கீழே வந்து கீழ் நாட்டில் உள்ள குழந்தை தூங்கிட்டு இருந்த ஒரு குழந்தைய தூக்கி கொண்டு போய்விட்டார்கள். அதாவது கிட்னாப்பிங் மாதிரி, அதாவது ஹோஸ்டேஜ்னு சொல்கிறோம் இல்லையா, வீரர்களை தூக்கிட்டு போய் வச்சு பணைய கைதிகள், அந்த மாதிரி அந்த குழந்தைய தூக்கிட்டு போயிட்டாங்க. இந்த மேலைநாட்டு வீரர்கள் செய்த இந்த சதி செயல் கீழ்நாட்டுக்காரவங்களுக்கு தெரிஞ்சோடனே, இப்போ குழந்தையை மீட்க வேண்டும் என்றால் மலை மேல் ஏற வேண்டும். கீழ்நாட்டில் வசிக்கும் இந்த சமத்தரையில் வசிக்கிறவங்களுக்கு அவ்வளோதான் மலை மேலே ஏற தெரியாது. இப்போ ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நம்ம சொல்லணும்னா, சேலத்தில் இருக்கிறவங்களுக்கு நம்ம கொல்லிமலை மேலேயோ இல்லை ஏற்காடு மலை மேலேயோ ஏறணுன்னா ரொம்ப கஷ்டம். ஆனால் ஏற்காடு மலையிலேயே வரவங்களுக்கு அசால்ட்டாக கீழேயும் வருவாங்க, மேலேயும் போவாங்க. அந்த மாதிரி கீழ்நாட்டில் வசிக்கிற அந்த ஜனங்களுக்கு மேலே போகிறதுக்கு ரொம்ப அனுபவம் கிடையாது. இருந்தாலும் அவர்கள் ஒரு சிறு குழுவாக மலை மேல் ஏறுவோம் என்று திட்டம் போட்டு அந்த குழந்தையை மீட்டுட்டு வரணும் நம்மன்னு பேசி முடிவு பண்ணி மலை மேலே ஏறுறாங்க. ஒரு நாள் ஆனது, இரண்டு நாள் ஆனது, மூன்று நாள் ஆனது. நடந்துகிட்டே இருக்கிறாங்க. பொறுமையாக மேலே ஏறி போயிட்டுருக்குறாங்க. பழக்கம் இல்லாதனால ரொம்ப கஷ்டப்பட்டு போகிறாங்க. அவர்களால் கால்வாசி உயரத்தை கூட அடைய இயலவில்லை. பத்து நாட்களில் பாதி மலை தான் ஏறி இருந்தார்கள். அங்கே ஒரு கூடாரம் அமைத்து பத்து நாள் ஏறின களைப்பு தீர கொஞ்சம் ஓய்வு எடுத்துக்கொண்டு ஓய்வு எடுத்துகிட்டு இருக்கிறாங்க. அந்த சமயத்தில் அந்த வழியே ஒரு பெண்மணி மலையிலிருந்து இறங்கி கொண்டிருந்தாள். அவள் கையில் குழந்தை. அவளை பார்த்ததும் அடையாளம் கண்டு கொண்டார்கள். குழந்தையை பறிகொடுத்த கீழ்நாட்டில் வசிக்கக்கூடிய அந்த பெண்தான் என்பது அவர்களுக்கு பெரும் ஆச்சரியத்தை ஏற்படுத்தியது. என்னம்மா மலையிலிருந்து வர்ற என்று கேட்க, மலை மேலிருந்து குழந்தையை மீட்டு கொண்டு வருகிறேன் என்று பதிலளித்தாள்.
எப்படி எங்களால் இவ்வளவு நாட்கள் முயன்று முடியவில்லை என்று ஆச்சரியத்துடன் கேட்டார்கள். பாதி மலை தான் ஏறி இருக்கும் பத்து நாளில், நீ எப்படி அதுக்காட்டியும் போயிட்டு திரும்ப வந்துட்டு இருக்கிறேன்ட்டு. ரொம்ப எளிமையான காரணம்தான், அது உங்கள் குழந்தை இல்லை என்றாள் அவள். அதாவது சொந்த குழந்தைன்னா தன்னால் அந்த முனைப்பு வரும்ங்கிறதுனால அவங்களுக்கு யாரோ ஒரு குழந்தையை மீட்க போகிறோங்கிறது அந்த குழுவோட எய்ம். அந்த எய்மில் அவங்களுக்கு பெரிய ஆர்வம் இல்லை, ஏதோ போகணுமேங்கிறதுக்காக போகிறாங்க. அதனால் அவங்களால பாதி மலை தான் ஏற முடிஞ்சுது. ஆனால் இந்த குழந்தையோட பெத்த அம்மா தாய்ப்பாசம், தன்னோட புள்ளங்கிற அந்த உந்துதல் அவளை இவங்களுக்கு முன்னாடி போய் குழந்தையும் மீட்டுக்கிட்டு திரும்பவும் இறங்கி வர்ற அளவுக்கு வந்திருக்கிறாங்க. ஏன்னா அந்த உடல் வலிமைங்கிறத தாண்டி மன வலிமை, அவங்க அந்த இலக்கு குழந்தையை மீட்டு கொண்டு வருவேன்னு அந்த டார்கெட் மேலே வச்ச அசைக்க முடியாத ஆர்வம், நம்பிக்கை, முடியும் என்ற சிந்தனை, அதுதான் அவங்கள உந்தி தள்ளி அவ்வளோ வேகமாக செயல்பட வச்சுருக்குது. அதனால் நம்ம வைக்கக்கூடிய, நமக்கு செட் பண்ணக்கூடிய டார்கெட்டோ இலக்கின் மேலோ ஆர்வம் இல்லாவிட்டால் வெற்றி கிடைக்காது என்பதை நமது வருங்கால சந்ததிகளுக்கு எடுத்து சொல்லி புரிய வைங்க. வெற்றிங்கிறது ஃபோக்கஸ். ஃபோக்கஸுங்கிறது அந்த இலக்கின் மேல் நாம் வைக்கும் அதீத அந்த ஆர்வம், அதை அடைய வேண்டும், அடைய வேண்டும், அடைய வேண்டும் என்ற திண்ணமான நம்பிக்கை, அதுதான் வெற்றியை கொடுக்கும் என்கிறத எடுத்து சொல்லுங்கள். வாழ்க வளமுடன்.